ALLAH வுடைய பெருங்கருணையின் காரணமாக இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறு தொடங்கி கர்பலா வரைக்குமான அந்த நிகழ்வு தொடர்பு நிகழ்வுல இன்னைக்கு வந்து ஒன்று குழுமி இருக்கோம். கடைசி கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா, தபுக் போர் வரைக்குமான ஒரு, அதாவது தபுக்குக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்ட வரைக்குமான நிகழ்வுகளை பார்த்தோம். மூமின்களுடைய நடவடிக்கை எப்படி இருந்தது, நயவஞ்சகர்களுடைய நடவடிக்கை எப்படி இருந்தது, இப்போ இதெல்லாம் வந்து ALLAH வந்து நமக்கு வந்து ஒரு பாடம் நடத்தியிருந்தான் தௌபால, சூரத்து தௌபால ALLAH வந்து நிறைய வசனங்கள் வந்து ALLAH வந்து இந்த போர் சம்பந்தமாக இறக்கியிருந்தான். அப்போ அந்த சம்பந்தப்பட்ட வசனங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம் போன நிகழ்வுல. அது மீதி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தபுக்கு முடிஞ்சு வரைக்குமான ஒரு நிகழ்வுகள் வந்து இன்ஷால்லா இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம கவர் பண்ணுவோம். அதுல முதல் விஷயமா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தபுக்கு போறாங்க இல்லையா, இப்போ அந்த டைம்ல வந்து நடக்கிற ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, இந்த வழியில கிளம்பும் போது ரசூல்லா ஒரு ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க, ஒரு இடத்துல வந்து முகாம் போடுறாங்க. அந்த இடத்துல தொழுகைகள் வந்து இரண்டு ரெண்டு ஜம்மு செய்யறாங்க. ஆக்சுவலா ஜம்மு வந்து தபுக் நேரத்துல தான் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுது. கசர் வந்து முன்னாடி வந்துருது, சுருக்கி தொழுகிறது முதல்ல இருக்குது, சேர்த்து தொழுகிறது பார்த்தீங்கன்னா தபுக்குல தான் ஆரம்பிக்குது. அப்போ இரண்டு இரண்டு நேர தொழுகைகளை ஒரே நேரத்தில் நாம் வந்து தொழுத முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி muslim ல வந்து நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டுல இது வந்து பார்க்கலாம். இதே வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது சஹீஹ் muslim ல இந்த ஹதீஸ் வருது. அப்போ வந்து மக்ரிப், இஷா, லுஹர், அசர் இந்த ரெண்டு தொழுகையிலும் ரசூல்லா வந்து இந்த நான்கு நேர தொழுகையிலும் ஜம்மு செஞ்சாங்க. செஞ்சுட்டு ரசூல்லா வந்து இஷா தொழுகை முடிச்சுட்டு பயான் பண்றாங்க. அதாவது வழியில இருக்கிறாங்க, அந்த நேரத்தில் ரசூல்லா பயான் பண்றாங்க. நாளைக்கு இன்ஷா ALLAH நம்ம தபுக்கு போயிடுவோம், மத்தியானத்துக்குள்ள நம்ம மத்தியானத்துக்குள்ள தபுக்கு போய் ரீச் பண்ணிடுவோம். நான் நுழையிறதுக்கு முன்னாடி அங்க வந்து ஒரு நீரோடையை வந்து நீங்க பாப்பீங்க, நான் வர்றதுக்கு முன்னாடி அந்த நீரோடையிலிருந்து யாரும் தண்ணி எடுத்து குடிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லா வந்து உத்தரவு போடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தலாயில் நுபுவால கொண்டு வர, அதாவது அங்க நீரோட இருக்கிற ரசூலா எப்படி தெரியும், அதெல்லாம் நபி மட்டுமே சொல்ல முடியும். அதுல தண்ணி இருக்கும், அதுல வந்து நீங்க குடிக்கக்கூடாது, இதெல்லாமே ரசூல்லானாலும் சொல்ல முடியுங்கிறதுக்காக இது கொண்டு வர்றாரு. அப்போ இது வந்து ரசூலா கரெக்டா சொல்ற மாதிரி அவங்க அந்த டைமுக்கு தான் போறாங்க. ரசூலா சொன்ன டைமுக்கு தான் அந்த இடத்துல போய் ரீச்சும் ஆகுறாங்க. போய் பாக்குறாங்க, ஒரு சின்ன ஒரு நீரோட மட்டும் ஓடிட்டு இருக்கு, சின்னதா ஒரு கோடு மாதிரி தண்ணி ஓடிட்டு இருக்கு. அப்ப ரசூலா போய் கேட்கறாங்க, யாராவது இந்த தண்ணியில இருந்து குடிச்சிங்களா அப்படின்னா ரெண்டு பேர் வந்து சொல்றாங்க, நாங்க குடிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலா கூப்பிட்டு ரொம்ப கடிச்சு கண்டித்து, அதான் சொல்றேன், ரொம்ப வந்து ஒரு கோபமான ஒரு இதுல ரசூலா கண்டிக்கிறாங்க. கண்டிச்சுட்டு அவங்கள வந்து இப்ப விட்டுட்டு ரசூலா மறுபடியும் அந்த தண்ணி எடுத்து கையெல்லாம் ஒழு செஞ்சு அதுல வந்து மூஞ்சியெல்லாம் கழுவி அதிலே வந்து துப்புறாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து பெரிய அளவுல பெருக்கு எடுத்து ஓடுது. அது இன்னி வரைக்கும் அந்த தண்ணி வந்து ஓடிட்டு இருக்குது. அது ரசூலா ஒரு முன்னறிவிப்பா செய்யறாங்க, மாதே நீ வந்து ரொம்ப நாள் வாழ்ந்தனா இந்த இடத்துல பெரிய தோட்டங்கள் பரவி ஒரு பெரிய ஊரா மாறுறதை நீ பாப்ப அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. எப்படி இப்ராஹிம் நபிக்கு ஒரு சம்சம் நீரோ அது மாதிரி ரசூல்லாவுடைய ஒரு பர்க்கத்துல அந்த இடத்துல இன்னி வரைக்கும் அந்த நீர் வந்து ஓடிட்டு. மௌலானா மௌதூதி வந்து அந்த முஸ்னத் அகமதுல அவருடைய குறிப்பு போட்டிருக்காங்க. அவர் போகும்போது அந்த நீரோடையும் பார்த்திருக்கிறார் அந்த இடத்துல. ஆமா, அந்த இடத்துல இப்போ வரைக்கும் அது ஓடிட்டு இருக்குதுன்னாங்க. இப்போ லேட்டஸ்ட் நிகழ்வு என்ன அப்படின்னா, போர்கள் நிறைய போட்டாங்களாமா, அந்த போர்ல வந்து அந்த ஓடை வந்து கன்வெர்ட் ஆகி போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ரசூல்லா அந்த இடத்துல தபுக் போற வழியில இது நடக்குது. அதே மாதிரி போற வழியில இன்னொரு நிகழ்வு நடக்குது. ரசூல்லாவுடைய திறமையை பாருங்க. இது muslim ல பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணு வாதில் குரா அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து ரசூல்லா கடக்குறாங்க. கடக்கும்போது ஒரு பெண்மணிக்கு சொந்தமான ஒரு பேரிச்சம் தோட்டம் இருக்கு. அதை வந்து ரசூல்லா அப்படியே பாக்குறாங்க. சஹாபாக்கள் அதை கடந்து போறாங்க. போகும்போது அதை பார்த்துட்டு ரசூல்லா சொல்றாங்க, அது அறுவடை டைம். அப்ப பேரிச்சம் மரத்தை வந்து அறுத்து அறுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து சஹாபாக்கள் எல்லாரையும் பார்த்து ரசூல்லா கேட்கறாங்க, நீங்க கணக்கு போடுங்க எவ்வளவு இருக்குன்னு சொல்லி அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து சஹாபாக்கள் எல்லாருமே கணக்கு போடுறாங்க, ரசூல்லாவும் கணக்கு போடுறாங்க.
சொல்லிட்டு சொல்றாங்க அந்த பெண்மணி கிட்ட, நீ வரும்போது இது எண்ணி வையே நான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா போறாங்க. அதே மாதிரி திரும்பி வரும்போது பாக்குறாங்க, சஹாபாக்களுடைய கணக்கு தப்பா இருக்கு, ரசூல்லாவுடைய கணக்கு கரெக்டா இருக்கு. அப்ப ரசூல்லா வந்து துனியா ரீதியா வந்து அவர் ஒன்றும் தெரியாமலாம் இல்ல. அப்ப அவர் வியாபாரத்துல இருந்தாருன்னா எவ்வளவு அழகா ஒரு பேரம் பேசி, அதாவது ஒரு கால்குலேட் பண்ணி அவர் வியாபாரம் செஞ்சிருக்க முடியுங்கிறதும் இதுல இருந்து தெரியுது. கிட்டத்தட்ட அது ஆயிரத்தி இரநூறு கிலோ, ஒரு கிலோ ரெண்டு கிலோ கூட நம்ம கண் மதிப்புல போட்டுடலாம். ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோ வரக்கூடிய பொருள் ரசூல்லா கண்ணில் பார்த்தா இடம் கரெக்டா சொல்றாங்க, இவ்வளவு வரும் அது அப்படிங்கிறாங்க சொல்றாங்க. அந்த அளவுக்கு துல்லியமா அது நடக்குது. இது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி ரசூல்லா வந்துட்டு தபுக்கு போகும்போது ஒரு அறிவிப்பு வந்து செய்யறாங்க வழியிலேயே. என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நைட்டு ஒரு காற்று வந்து பலமான ஒரு காற்று வீசும், ஒரு சூறாவளி காற்று பலமா வீசும், யாரும் வந்து எந்திரிச்சு நிக்க கூடாது, எல்லாரும் படுத்த பொசிஷன்ல இருக்கணும், எந்திரிச்சு யாரும் நிக்க கூடாது, தனியா வந்து நடக்கவும் கூடாது அப்படின்னு ரசூல்லா வந்து இது பண்றாங்க. இது ஆக்சுவலா ALLAH எதுக்காக அனுப்புறாங்கன்னா, அந்த எதிரிகளுடைய உள்ளத்துல பயத்தை போடுறதுக்காக ஒரு காத்து வந்து ALLAH அனுப்புறான். இதே மாதிரி ஒரு காற்று தான் வந்து அகல் போர் நேரத்திலயும் வரும். ரசூல்லா சொல்லுவாங்களா, கீழே காற்று மூலம் நான் உதவி செய்யப்பட்டுள்ளேன் அப்படின்ட்டு. அந்த காத்து மாதிரி ஒரு காத்து தான் வருது. அதுல ஒரு நபித்தோழர் வந்து என்ன பண்ணிடுறாரு, பாத்ரூம் வருது அவருக்கு, அவர் எந்திரிச்சு நிற்கிறார், அவரை கொண்டு போய் ஒரு ரெண்டு மலைகளுக்கு இடையில கொண்டு போய் அந்த காத்து தூக்கி போய் வீசி போட்டுருது. இது muslim ல பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸ். மொத்தம் ரெண்டு பேர் எந்திரிச்சிடுறாங்க. ஒரு ஆள் வந்து ஒட்டகம் காணும்னு சொல்லிட்டு அந்த ஒட்டகத்தை தேடுறதுக்கு எந்திரிக்கிறாரு. அவர் பாத்தீங்கன்னா கழுத்து திருகப்பட்டு அவர் செத்து கிடக்கிறார். இன்னொருத்தர் பாத்தீங்க அப்படின்னா மலையில ரெண்டு, அந்த தையி மலைன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மலைகளுக்கு மேல கொண்டு போய் அந்த காத்து போய் அவரை தள்ளி தூக்கி போட்டுருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸும் பாத்தீங்கன்னா muslim ல நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணுல இந்த ஹதீஸ் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்குது தபுக்கு போகும்போது. சமூக கூட்டத்தார் அழிக்கப்பட்டாங்க இல்லையா, சாலி நபியுடைய கூட்டத்தார், அந்த கூட்டத்தையும் அந்த இடத்தையும் ரசூல்லா வந்து கடந்து போறாங்க. அப்ப வந்து ரசூல்லா சொல்றாங்க, இது இறைவனால் வேதனை இறக்கப்பட்ட இடம், இந்த இடத்துல அழுதுட்டே தான் நீங்க கடக்கணும் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. அப்ப பெரிய கூட்டம், ஏன்னா முப்பதாயிரம் பேர் கொண்ட படை இல்லையா, எல்லாருக்குமே கண்ட்ரோல் பண்றது, அதாவது ஆர்கனைஸ் பண்றது கொஞ்சம் சிரமமான விஷயம். அதுல ஒரு குறிப்பிட்ட சில பேர் என்ன பண்றாங்க, முன்னாடியே போய் அங்க இருக்கக்கூடிய அந்த கிணறுகள், அவங்க கிணறு இருந்துச்சுல, அதுல எல்லாம் தண்ணீர் இறைச்சி எல்லாம் இவங்க சாப்பாடு கீப்பாடு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ப்ரிப்பேர் பண்ணோன்னா ரசூலா வந்து சேர்ந்தவொடனே இந்த தண்ணி எடுத்தீங்களாங்கிறாங்க. ஆமாண்ணா தண்ணி கொட்டுங்க அப்படிங்கிறாங்க. சாப்பாடு என்ன பண்ணீங்கன்னா ரொட்டி சைடுக்காக மாவு இது பண்ணிருக்கோம் அப்படின்னா மாவு எடுத்துட்டு போய் ஒட்டகத்துக்கு போடுங்க, இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரசூலா அதை வந்து இது பண்ணிட்டு, சாலி நபியுடைய ஒட்டகம் குடிச்சது இல்ல அந்த ஒரு கிணறு மட்டும் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்றாங்க. இது muslim ல ஐயாயிரத்தி எழுநூறுல இருந்து ஐயாயிரத்தி எழுநூத்தி ரெண்டு வரைக்கும் மூன்று ஹதீஸா இது பதிவு செய்யப்படுது. அடுத்த ஒரு நிகழ்வு, முக்கியமான நிகழ்வு, இது வரலாற்றுல ஒரே ஒரு வாட்டி தான் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி இது நடக்கவே இல்லை. என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சுபு நேரத்துல ஒரு இயற்கை தேவை நேரத்துல டாய்லெட்டுக்காக தூரமா போறாங்க ரசூல்லா. போயிட்டு வர்ற வரைக்கும் லேட் ஆயிடுது. சுபுவுடைய தொழுகைக்கு உண்டான நேரம் வந்து லேட் ஆயிடுது. லேட் ஆனவுடனே மக்கள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு தொழுகை நடத்த சொல்லி கூப்பிட்டுறாங்க. கூப்பிட்டோம்னா இவர் தொழுகை நடத்திட்டு இருக்காரு, ரசூல்லா வந்துடுறாங்க. ஒரு ரக்காத் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது ரக்காத்துல ரசூல்லா வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் பாக்குறாங்க, பின்னாடி ரசூல்லா இருக்கிறாங்கன்னா சஹாபாக்கள்லாம் வந்துட்டு பயங்கரமான பதட்டத்துக்கு வந்துடுறாங்க. ஏன்னா ரசூல்லா வர்றதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு நம்ம தொழுதுட்டோம் அப்படிங்கிற. ரசூல்லாவும் பின்னாடி நின்று தொழுறாங்க. யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பின்னாடி நின்று ரசூல்லா தொழுறாங்க. அபூபக்கர் பின்னாடி கூட ரசூல்லா நின்று தொழுது கிடையாது. தொழுகை நடக்கும்போது அபூபக்கர் வர்றாரு, ஆனா அபூபக்கர் பின்னாடி வந்துடுறாரு, ரசூலா தான் தொழுகை நடத்துறாங்க. அந்த பாக்கியம் வந்து வேற யாருக்கும் கிடைக்கல, வரலாற்றுல ஒரே ஒரு வாட்டி தான் நடக்குது. அதுவும் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான் இந்த பாக்கியம்.
இப்போ நம்ம இந்த பின்னாடி கலீஃபாவை தேர்ந்தெடுக்கும் போது கூட நம்ம இந்த குவாலிஃபிகேஷன் சொல்லுவோம். அதை விட பார்க்கும்போது இவருக்கும் அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கு. ரசூல்லா இவர் பின்னாடி நின்று தொழுது இருக்கிறாரு. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது. இது பார்த்தோன்னே இவங்களுக்கு எல்லாம் கை நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ரசூல்லாவுடைய அனுமதி இல்லாம நம்ம தொழுதுட்டோம் அப்படின்னு. அப்புறம் ரசூல்லா சிரிச்சுக்கிட்டே, இல்லை நீங்க கரெக்டாக தான் பண்ணீங்க, நேரத்துக்கு தொழுது கரெக்டான விஷயம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது muslim ல எழுநூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸா இது இருக்கு. அதே மாதிரி அடுத்த ஒரு முக்கியமான நிகழ்வு, இது ஒரு சுபு நேரத்துல தான் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து தொழுகைக்கு எழுப்ப சொல்லி ரசூல்லா சஹாபாக்கள் எல்லாருமே படுத்துக்கிறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வந்து என்ன பண்றாங்க, அவரும் தூங்கிடுறாரு. தூங்கிட்டு ஏன் இந்த மாதிரி எழுப்பாம விட்டீங்க அப்படின்னா, உங்களை தூங்க வச்ச இறைவன் தான் என்னையும் தூங்க வச்சான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரசூல்லா எந்திரிச்சிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தொழுகை நடத்துறாங்க. இன்னும் டிலே பண்ணி தான் தொழுகை நடத்துறாங்க. தொழுகை நடத்திட்டு ஒரு பயான் நடத்துறாங்க. இந்த பயான் தான் முக்கியமான ஒரு பயானா இது இருக்குது. இதுல வந்து ஜாமியுல் கலீம் ரசூல்லா சொல்றாங்க இல்லையா, அது வந்து அந்த நைட்ல தான் வந்து அதை டிக்ளேர் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி நைட்ல தான் ரசூல்லா என்ன பண்ண, தபூக் போற வழியில தான் ரசூல்லா சொல்றாங்க, நான் ஒருங்கிணைந்த சொல்லை கொண்ட வார்த்தைகள் கொண்டவனா ALLAH என்ன அனுப்பியிருக்காங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இல்ல போல இருக்கு, நான் அப்படி நினைக்கிறேன், என்னங்கிறது தெரியல. ஏன்னா இந்த ஹதீஸ்ல வந்து ரசூல்லா பிட்டு பிட்டா உபதேசம் பண்றாங்க, ஒன் லைன் உபதேசம். இது மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஹதீஸ்ல மட்டும் ஐம்பத்தெட்டு உபதேசம் பண்றாங்க. அதை பண்ணோம்னா இது அதுவே ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். அது நீளமான விஷயம். அந்த ஒரு ஹதீஸ் மட்டுமே இன்ஷால்லா ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை மட்டுமே பயானா எடுத்து பேசலாம். அந்த ஐம்பத்தெட்டு விஷயம் பேசுறாங்க, டக்கு டக்கு டக்குன்னு கலந்து போயிட்டே இருக்காங்க ரசூல்லா. ஜாமில் கலீம்னு வர அந்த வார்த்தைக்கு உண்டானது. அதுல ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் பேசுறேன். அந்த துவா, அந்த தொழுகையில கூட என்னது, இந்த பயான்கள் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிப்பாங்களா, சொல்லிலே சிறந்தது ALLAH வுடைய சொல்லு, செயலிலே சிறந்தது என்னுடைய வழிமுறை அப்படின்னு. அந்த இதெல்லாமே இந்த பயானுடைய ஒரு பிட்டு தான் அது. ரசூல்லா சொல்றாங்க, உண்மையில் சிறந்ததும் சொல்லில் சிறந்ததும் ALLAH வுடைய புத்தகமாகும். ஒரு பத்து பாயிண்ட் மட்டும் எடுத்திருக்கேன். உண்மையில் சொல் சிறந்ததும் சொல்லில் சிறந்ததும் ALLAH வுடைய புத்தகமாகும். இது யோசிச்சோம்னா அரை மணி நேரம் நம்ம யோசிக்கலாம், அந்த அளவுக்கு டீட்டெயிலாக அதில் இருக்கும். வலிமையான பாதுகாப்பு வளையம் லா இலாஹ இல்லல்லாஹ் ஆகும். ஏன்னா இது துனியாவிலையும் காப்பாத்தும், சொர்க்கத்திலையும் காப்பாத்தும், கபூர்லையும் காப்பாத்தும், எல்லா இடத்துலையும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் நம்மளை காப்பாத்தும். அனைத்து மார்க்கங்களையும் விட சிறந்தது இப்ராஹிமின் மார்க்கமாகும். அது என்ன இப்ராஹிமுடைய மார்க்கம், அது வேற ஒரு விஷயம், அது பெரிய விஷயம், அது அதுவும் டீப்பா யோசிக்க வேண்டிய விஷயம். அதான் ஒன் வேர்ட்ல ரசூலா பேசிடுவாங்க, அதை விரிவாக்கணும் அப்படின்னா அது பெரிய கருத்துக்கள் வரும். வழிமுறைகளில் சிறந்தது mohammed உடைய வழிமுறையாகும். அது என்ன mohammed உடைய வழிமுறை, அதுவும் டீப்பான விஷயம், தனியா பார்க்கணும். கண்ணியமான பேச்சு ALLAH வை நினைவு கூறுவதாகும். பெருமை அடிக்காம ALLAH வை முன்னிலைப்படுத்தியே பேசுறது தான் கண்ணியமான பேச்சுங்கிறாங்க. பயான்களில் சிறந்தது quran ஆகும். பயான்களிலே ALLAH வுடைய பயான் தான் டாப் பயான், ALLAH பயான் பண்றது தான் quran. காரியங்களில் கெட்டது பிதத்துகள் ஆகும், கெட்ட காரியங்கள் பிதத்து. வரலாறுகளில் சிறந்தது நபிமார்களின் வரலாறுகளாகும். வரலாறுகளிலே சிறந்தது ரசூல்மார்களுடைய நபிமார்களுடைய வரலாறுகள். மரணங்களில் அந்தஸ்தும் மதிப்பும் நிறைந்தது ஷஹாதத்துடைய மரணமாகும். மரணங்களிலே சிறந்தது இது அப்படிங்கிறாங்க. புத்திசாலித்தனங்களில் சிறந்த புத்திசாலித்தனம் ALLAH வை அஞ்சுவதாகும். அறிவாளிக்கு அழகு ALLAH வை பயப்படுறது அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு பத்து நிகழ்வு மீதி இன்ஷால்லா ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பத்தெட்டு ஒரே ஹதீஸ்ல இவ்வளவு பெருசு வருது. இது வந்து பாத்தீங்கன்னா தலாயிலுன் நுபுவால வருது. இது இந்த ஹதீஸ் இது வந்து அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பேஜ்ல அஞ்சாவது வால்யூம்ல தலாயிலுன் நுபுவால இந்த செய்தி வருது. அதே மாதிரி இன்னொரு நிகழ்வும் நடக்குது. என்ன அப்படின்னா முஆவியா பின் முஆவியா லைசி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து மரணிக்கிறதா அந்த சம்பவம். மதீனால இவங்க மரணிக்கிறாங்க. இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து இது சொல்லப்படுது. இந்த ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. தபூக்ல இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. தனியா வரல, எழுபதாயிரம் வான வானவர்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்போ ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, என்ன இன்னைக்கு வித்தியாசமான நிகழ்வா இருக்கு, இவ்வளவு வானவர்களை கூட்டி எங்க வந்திருக்கீங்க அப்படின்னா, இந்த மாதிரி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மரணிச்சிட்டாங்க, அவங்களுக்காக தொழுகை நடத்துறதுக்கு ALLAH எங்களை உத்தரவு போட்டிருக்காங்க, ரசூலுல்லாஹ் இங்க இருக்கிறதுனால அங்க வந்து நாங்கள் தொழுகை நடத்துறதுக்காக ரசூல்லா ALLAH வந்து எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கான் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல்லா கேட்கறாங்க, என்ன காரணம் இந்த மாதிரி வானத்துல நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் குல்லுல்லா சூறாவை வந்து அதிகம் வந்து விரும்பக்கூடியவராக இருந்தார். அப்ப குல்லுல்லா சூறா வந்து விரும்பக்கூடியவராக இருந்தார், அதனால வந்து ALLAH எங்களை அனுப்பியிருக்கிறான், அவர் எல்லா நிலையிலும் இது ஓதுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க. இது ஜிப்ரீல் islam விளக்கம் சொல்றாங்க. ரசூல்லாவுக்கு ஜிப்ரீல் islam கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப குல்லுல்லா சூறாவுடைய மகத்துவம் பாத்துங்க. ஏன்னா அது quran உடைய ஒன் தேர்ட் தௌஹீதுடைய கம்ப்ளீட் அதுல எல்லாமே அடங்கியிருக்கு. ஏகத்துவம்னா ஒன் ஒரு வேர்டு, அதை இழுத்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா குல்லுல்லா சூறால கொண்டு வரலாம். அப்ப அந்த சூறாவுடைய சிறப்பு இது இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வும் தபுக்குல தான் நடக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம். அப்போ ரசூல்லாவும் சஹாபாக்களும் வந்து இங்க தபுக்குல வந்து முகாம் போட்டுறாங்க. போட்டதுக்கு அப்புறம் அந்த எதுக்காக ரசூல்லா வந்தாங்க, அந்த ஏரியால இருக்கக்கூடிய அந்த குறுநில மன்னர்களை வந்து தங்களுடைய கண்ட்ரோலை கொண்டு வரதுக்காக தான் ரசூல்லா வந்தாங்க. அப்ப அந்த நேரத்தை வந்த நோக்கத்தை நிறைவேற்றும் விதமா அங்க வந்துட்டதுனால இவங்களை எதிர்த்து சண்டை போட வேண்டியது ரோமாபுரி. அப்ப அவங்க வரல. ஸோ அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த ஐலாங்கிற அந்த சின்ன ஒரு ஏரியாவை சார்ந்த அந்த மன்னர் வந்து தூதர் அனுப்பிச்சு ரசூல்லாட்ட ஒப்பந்தம் போட்டுறாங்க. இது ஒரு வந்து நபி இது வந்து muslim ல நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸா இது இருக்கு. ரசூல்லாவுக்கு வந்து ஒரு வெள்ளை கலர் கோவேறு கழுதை வந்து பரிசளிக்கிறாங்க. ரசூல்லா என்ன பண்றாங்க, தான் போத்திருந்த அந்த போர்வையை வந்து அந்த மன்னருக்கு வந்து கொடுக்குறாங்க. அது பாதுகாப்புடைய ஒரு அடையாளமா, இந்த போர்வையை பார்த்துக்கிட்டா உங்களுக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்குங்கிற அந்த அடையாளமா ரசூல்லா அதை கொடுத்துறாங்க. கொடுத்துட்டு டீல் பேசுறாங்க. ஒவ்வொரு மாசமும் நூறு தீனார் நீங்க வந்து இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு நீங்க வந்து கொடுத்துடணும், ஜிசியாவை நீங்க கொடுத்துடணும், நாங்க வந்து உங்களை வந்து பாதுகாப்போம். ரோமாபுரி வந்து இப்போ அடிக்கும்ல, நீங்க எப்படி அதாவது மாறி கை மாறிடுச்சு இல்லை இப்போ ஊரு, இவங்க கண்ட்ரோல் இருந்த இது வந்து இவங்க கண்ட்ரோல் போயிருச்சு. அப்ப இங்க ரசூலா சொல்றாங்க, நாங்க உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்போம், நீங்க வந்து எங்களுக்கு இவ்வளவு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த போர்வை வந்து பின்னாடி பாத்தீங்கன்னா அபுல் அப்பாஸ் பின் mohammed ங்கிற ஒரு நபி தோழர் முந்நூறு தங்க காசு கொடுத்து அதை விலைக்கு வாங்கிக்கிறார், ரசூல்லாவுடைய போர்வை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை வாங்கிக்கிறார். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதே மாதிரி தபுக் முகாம் போட்டாச்சு, படைகள் வரல. யாரு ரோமாபுரி படை எதிர்பார்த்த படைகள் வரல. அப்போ இந்த இடத்துல காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல்லா என்ன பண்றாங்க, தூமத்துல் ஜந்தல்ங்கிற இன்னொரு ஊருக்கு அனுப்புறாங்க. அந்த லொக்காலிட்டிலேயே, அதுவும் யாருடைய கண்ட்ரோல் கீழே இருக்கிற ஊரு, ரோமாபுரி கீழே கண்ட்ரோல் இருக்கிற ஒரு ஊரு. இந்த ஊருக்கு ரசூல்லா படை அனுப்புறாங்க. போய் நானூத்தி முப்பது பேர் கொண்ட ஒரு சின்ன படையை தான் அனுப்புறாங்க. நீ போய் அக்கைதர்னு சொல்லி அங்க ஒரு மிகப்பெரிய வீரன் அவன், நீ போய் அவனை வந்து கைது பண்ணி கூட்டிட்டு வா, கொன்று அதை அப்படிங்கிறாங்க. அதாவது வெற்றியோட வா, அதுவும் அவனை உயிரோட பிடிச்சிட்டு வா, அவனை கொலையும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி ரசூல்லா அனுப்புறாங்க. அப்போ காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவரு பலசாலி, அவர் வந்து கேட்கிறார், ALLAH வுடைய தூதரே, அங்க பலம் புரிந்த அக்கைதர் இருக்கிறானே, இந்த சிறிய படையுடன் எவ்வாறு வெற்றி கிடைக்குங்கிறாங்க. அது இல்லாம அவன் கோட்டையில இருப்பான், நான் எப்படி அவங்கள ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, அவன் கோட்டையில இருப்பான்னு நினைக்காத, அவனே வருவான், நீ போ அப்படின்றாங்க. இவர் ஒரு இதுலயே போறாரு, எப்படி நடக்க போகுது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. அப்ப ரசூலா சொல்றாங்க, நீ போகும்போது அவன் வேட்டையாடிட்டு இருப்பான், ஒரு மாட்டை வேட்டையாடுவான், அவன் உன்கிட்ட தனியாக வந்து சிக்குவான், நீ அவனை வந்து கைது பண்ணி அவன்கிட்ட இருந்து சாவிகளை எடுத்து நீ கோட்டையெல்லாம் ஓபன் பண்ணி நீ பாட்டு தாராளமா போய் எல்லாமே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்லி எல்லாமே சொல்லி அனுப்புறாங்க. இது இது நடக்கும் அப்படின்னே சொல்லி அனுப்புறாங்க. இவர் என்ன பண்றாரு, நேரா போய் கோட்டையில படை கொண்டு போயிட்டு அட்டாக் பண்ணல, கோட்டைக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் தள்ளி அவுட்டர்லேயே நிறுத்தி வேடிக்கை பார்க்கறாரு. ரசூல்லா சொல்ற மாதிரி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற இவர் நின்று பார்த்துட்டு இருக்காரு. கோட்டையில எந்த சலசலப்பும் இல்லை. அப்போ எங்க இருந்து திடீர்னு ஒரு அரிய வகை மாடு, அதுவும் அந்த காட்டு மாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு அரிய வகை மாடு வருது, திடீர்னு வருது. நேரா போய் அந்த கோட்டையோட செவுத்த போய் இது முட்டுது, தலையில போய் முட்டு முட்டுன்னு முட்டுது. மேல இருந்து அந்த அந்த கோட்டையோட மன்னன் வந்து பாக்குறான். பார்த்தோன்னா மனைவி சொல்லுது, இது வந்து இவ்வளவு சிறந்த இறைச்சி இது வரைக்கும் நாங்க சாப்பிட்டதில்ல, இவ்வளவு அருமையான இறைச்சி கிடைச்சிருக்குது அப்படின்னு உடனே அவன் என்ன பண்றான், மனைவி வந்து இப்படி கேட்டோன்னா அவனுக்கு கௌரவ பிரச்சனையா போயிடுது. உடனே வில்லு அம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு பத்து அஞ்சு பேரை கூட்டிகிட்டு டக்குன்ட்டு கிளம்புறான். அது மாடு வந்து அதாவது வாலண்டியரா வந்து மாடு சொல்லுது என்னை வேட்டையாடுங்குது. அப்போ மாடு இறங்கி கதவு திறக்கிற மாடு ஓடுது. சல்லுண்டி ஒரு போய் நேராக ஓடுறாரு. ஓடுனா காலித் பின் வலீத் படைக்கு முன்னாடி போய் அவன் நிற்கிறாரு. யாரு அக்கைதருங்கிறவர் போய் கரெக்டாக ஒரு படைக்கு முன்னாடி நிற்கிறார். அப்போ சொல்றாரு, ரசூலா சொன்ன மாதிரியே நீ வந்துட்ட, என்கிட்ட நீயே வந்து நின்றுக்கிட்ட அப்படின்னு. படையை பார்த்தா இத்தனை பேர் நானூறு பேர் பக்கமா இருக்கிறாங்க, இவங்க அஞ்சு பேர் மாட்டிக்கிறாங்க. மாட்டினோடனே இவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ரசூலா கொல்ல வேணான்ட்டாங்களா, கைது பண்ணி சங்கிலி எல்லாம் போட்டு கட்டி சாவி கொத்துடு அப்படிங்கிற சாவி வச்சிருக்கிறாங்க. அதையும் சொல்றாங்களா, நீ ஆள் வருவான் பிளஸ் சாவியோட வருவாங்கிறாங்களா, சாவியும் வச்சிட்டு இருக்கிறான். அதை எடுத்த உடனே நேரா வந்துட்டு கூட்டு போறாங்க. கூட்டு போனோடனே அவருடைய தம்பி அங்கிருந்து தாக்குதல் பண்றான். படைகள் எல்லாம் பார்த்த உடனே அவன் தம்பி வந்து தாக்குதல் பண்றான். அப்போ வந்து இவரை வந்து காலித் பின் வலீத் சொல்றாங்க, ஒழுங்கா சாவி திறந்து ஓப்பன் பண்ணி எல்லாம் கண்ட்ரோல் கையில கொடுத்தீங்கன்னா உன்னை உயிரோட விட்டுருவாங்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, சரி என்னை விட்டுருங்க, என்னை வந்து ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போறாங்க. திறந்து விடுறாங்க. காலித் பின் வலீதுடைய படைகள் வந்து கோட்டைக்குள்ள உள்ள படை பூந்துருச்சுன்னா அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ உடனே ஆட்டோ போறாங்க. அப்போ சொல்றாங்க, நான் வேட்டையாட ஆசைப்பட்டேன், ஆனால் நானே வேட்டையாடப்பட்டேன் அப்படிங்கிற, இந்த வேட்டைக்கு ஆசைப்பட்டு வந்து நானே மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காலித் பின் வலீது யாரும் ரெண்டாயிரம் ஒட்டகம் தனியாக தானே வந்தாங்க. தபுக்கு வரும்போது ஒட்டகம் இல்லைல்ல, ரொம்ப சிரமப்பட்டுல போனாங்க. ரெண்டாயிரம் ஒட்டகம், நானூறு கவசம், நானூறு ஈட்டி, எட்நூறு அடிமைகள் இத்தனையும் கொடுத்து சரண்டர் ஆகி இவனையும் இழுத்துட்டு போறாரு. காலித் பின் வலீத் ரலியல்லாஹு இவனையும் இழுத்துட்டு ரசூல்லாட்ட போறாங்க. போன உடனே இவனை கூட்டு போகும்போது வர வழியில் இன்னொரு மன்னனும் வந்துடுறான். சண்டைக்கெல்லாம் நான் வரலைங்க, உங்க கூட மோதுற அளவுக்கு நாங்கள் பெரிய ஆள் கிடையாது. ஈலியாங்கிற அந்த மன்னனும் வந்து வந்துடுறான். யோகனா அவன் அவனும் வந்த ஈலியாங்கிற அந்த ஊரை சேர்ந்த யோகனாங்கிற அந்த மன்னனும் வந்துடுறான். இந்த ரெண்டு பேருக்குமே ரசூலா லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க. அமானத், இது வந்து என்னுடைய கவர்மெண்ட்டுக்கு கீழே இது வந்துருச்சு, இந்த ஊரு, இது ரெண்டுமே என்னுடைய பொறுப்புல வந்துருச்சு, அதனால எல்லாருக்குமே ஒரு வார்னிங், யாரும் இவங்க ரெண்டு பேர் மேல கை வைக்கக்கூடாது. யாருக்கு? ரோமாபுரிக்கும் கிஸ்ராவுக்கும் வார்னிங் பண்ணி அந்த லெட்டர் வந்து எழுதி கொடுத்துட்றாங்க. ஸோ தபுக்கு பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சின்ன ஊர்கள் எல்லாருமே கண்ட்ரோலில் வந்தது. சரி, இப்போ அந்த படைகள் வர்றதா தானே முதல்ல பேச்சு. யார் இந்த ஹிர்கலுடைய அந்த படைகள் வர்றதா தானே பேச்சு. அது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்க ஒரு டிஸ்கஷன் வந்து அவன் மஷூரா நடத்துறான். யாரு? இந்த ஹிர்கல் மன்னன் வந்து அங்க வந்து ஒரு டிஸ்கஷன் நடத்துறான். அது பலவீனமான ஒரு ஹதீஸ் கிடைக்குது. அது புகாரில வந்து இன்னொரு ஹதீஸ், ஏழாவது ஹதீஸ் அது பார்த்தீங்கன்னா அபு சுஃபியான் காலத்துல நடக்கும். அந்த செய்தி அபு சுஃபியான் வந்து அவர் போய் பேசுறாரு இல்லையா ஹிர்கல்ட்ட, அந்த ஏழாவது ஹதீஸா இருக்கும் புகாரில, நீளமான ஹதீஸ். அந்த ஹதீஸ்லயே வந்து அவனுடைய அந்த இது ஒத்துக்குவான், ரசூல்லா தான் ALLAH வுடைய தூதர்னு ஒத்துக்குவான். அதுக்கு ஏத்த மாதிரி இந்த ஹதீஸ் இருக்கு. ஆனா பலவீனமான ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல இருக்கு. ஆனா கருத்து கரெக்டா இருக்கு. என்னன்னா, இந்த மாதிரி mohammed வந்து தபுக்கு வரப்போறாரு, நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மேல்மட்ட அளவுல அறிஞர்களை கூப்பிட்டு ஆலோசனை பண்றான். ஆலோசனை பண்ணும்போது சொல்றாரு, ஒண்ணு மன்னர் பேசுறாரு, என்ன சொல்றாருன்னா, mohammed எனக்கு மூன்று கோரிக்கைகளை வந்து கொடுத்திருக்கிறாரு, அதுல வந்து நம்ம ஏதோ ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறாரு. ஃபர்ஸ்ட் கோரிக்கை, அவருடைய தீனை ஏற்று கட்டுப்பட்டு muslim ஆகும், ALLAH வை இறைவனா ஏத்துக்கிட்டு அவன் போடுற சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நாம நடக்கணும் அப்படின்னு சொல்லி இது ஃபர்ஸ்ட் கண்டிஷனு. இதை நம்ம ரெண்டு ஃபர்ஸ்ட் கண்டிஷனா வச்சிருக்காரு. ரெண்டாவது கண்டிஷனு, அல்லது ஜிசியா கொடுத்து ஜிசியா கொடுத்து அவருக்கு கீழே நாம வந்துடணும். அதாவது நம்ம சண்டை போடாம ஜிசியா கொடுத்தோம்னா நம்மளோட உயிர்கள் வந்து பாதுகாக்கப்பட்டுரும். இது ரெண்டாவது வந்து நமக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு. மூணாவது வந்து அவரோட சண்டை போடுவது. இது ரெண்டுக்குமே ஒத்து வரல அப்படின்னா மூணாவது அவரோட சண்டை போடுறதுக்கு ரசூல்லா வந்து கேட்டிருக்காரு. சொல்லிட்டு இவர் தன்னுடைய ஒப்பீனியன் சொல்லணும்ல, ஆலோசனைன்னு கேட்டா அந்த சபையுடைய தலைவரும் ஒப்பீனியன் சொல்லுவார்ல, இவர் சொல்றாரு, ALLAH வின் மீது சத்தியமாக நீங்கள் வேதத்தில் படித்துள்ளீர்கள், உங்களுக்கு வேதம் இருக்கு கையில, இவரை நிச்சயமாக நம்ம ஜெயிக்க மாட்டோம், நம்ம பூமி நம்ம கால்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதி அவருக்கு கீழே வருங்கிறது உங்களுக்கு தெரியும், அதனால வந்து அவரை ஏற்றுக்கொள்ளலாம். இவர் கேட்கிறார், அவரை ஏத்துக்கலாம் அல்லது ஜிசியா கொடுக்கலாம், ரெண்டுல ஏதோ ஒன்று சொல்லுங்க, சண்டை போடுற வேலைக்கு நான் வரல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சொல்லும் போது உடனே அவன் என்னங்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மத அறிஞர்கள், எங்களை கிறிஸ்தவத்தை விட்டு விட்டு போயும் போய் ஒரு காட்டு அரபியுடைய மார்க்கத்தை வந்து என்ன பின்பற்ற சொல்றியா அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து அலர்ட் ஆயிடுறாரு. ஸோ இவங்க ஒத்து வர மாட்டாங்க, ஸோ நம்மளையும் நீக்கி விட்டுருவாங்க. அதனால வந்து உடனே என்னன்றா, இல்லை நான் உங்களை டெஸ்ட் பண்ணேன், நீங்க உறுதியா இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி நான் டெஸ்ட் பண்றதுக்காக தான் இது கேட்டேன், நான் வேற எந்த அர்த்தத்திலையும் கேட்கலன்னு சொல்லி அப்படியே அது பேக் அடிச்சு அவன் விட்டுறான். அதனால வந்து ரசூல்லா வருவாங்கன்னு அவன் எதிர்பார்க்கல. உண்மையிலே ஒரு தபுக்கு பத்தி ஒரு ஓவரால ஒரு ஒரு ஹைலைட் பார்த்தோம் அப்படின்னா, தபுக்கு வெற்றியா தோல்வியா இல்ல போரே நடக்கலையான்னு கேட்டா மகத்தான வெற்றி. ஏன்னா ரசூல்லா வந்து ரோமாபுரியை கைப்பற்றுறதுக்காக போல, அதாவது ரசூல்லாவுக்கு தேவை தபுக்குடைய பகுதியுடைய கண்ட்ரோல் ரசூல்லா கைக்கு வரணும். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன த்ரெட்னிங் இருந்துச்சுன்னா, அவன் ரெண்டு லட்சம் படையை கொண்டாந்து நிறுத்தி அந்த கண்ட்ரோல் அப்ப கிடைக்கல, இல்ல உயிர் பிழைச்சு தான் வந்தாங்க. யாரு? காலித் பின் வலீத் தலைமையில வந்த அந்த கூட்டம் உயிர் பிழைச்சு மட்டும் தான் வந்தாங்க. ரசூல்லா கையில அந்த கண்ட்ரோல் கிடைக்கல. ஸோ ரசூல்லா போன உடனே அந்த கண்ட்ரோல் வந்து கிடைச்சிருச்சு, சண்டையே நடக்கல. ஸோ என்ன அர்த்தம்னா இது அதை விட பெரிய வெற்றி. உதாரணத்துக்கு நான் வந்து உங்க ஏரியா வரங்கிறீங்க, நீயும் வாட பாத்துக்கலாங்கிறீங்க, ரெண்டு பேரும் போறீங்க, எதிர்த்தரப்புல சண்டைக்கே வரலன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அது அதை விட பயம் எஸ். அப்போ இது வந்து மகத்தான வெற்றியா வந்து ரசூல்லாவுக்கு போயிருச்சு. இது எல்லா ஊர்களையுமே எது இழந்துருச்சு, ஜெருசலம் வந்து இழந்துருச்சு. ஜெருசலம் மையமாக கொண்ட ரோமாபுரி இந்த மூணு பகுதிகளையே இழந்துருச்சு. இது மதீனாவுடைய கண்ட்ரோல்ல இது வந்துருச்சு. இஸ்லாமிய ஊர்களா இந்த பகுதிகள் மாறிடுச்சு. ஸோ தபுக் பொறுத்த வரைக்கும் அது வந்து மகத்தான வெற்றி. இஸ்லாமிய பரப்பு வந்து அது பெருசாயிருச்சு. அடுத்த இன்னொரு இதுல என்ன விஷயம் டிக்ளேர் ஆயிருச்சுன்னா, அந்த ஏரியா மக்கள் எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துருச்சு. ரோமாபுரி மதீனாவை பார்த்து பயப்படுது. ஸோ அடுத்த சூப்பர் பவர் யாரு? மதீனா தான். ரோமாபுரி வந்து பயப்படுது அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து டிக்ளேர் ஆகுது. ரசூல்லா போகும்போது பதினஞ்சு நாள், வர்றது ரிட்டர்ன் பதினஞ்சு நாள், அங்க தங்கினது இருபது நாள், டோட்டலா ஐம்பது நாள் ட்ரிப். இது வந்து அல்ஹம்துலில்லாஹ் இது நல்லபடியா முடியுது. இங்க வந்துடுறாங்க ரசூல்லா, திருப்பி வந்துடுறாங்க. வந்த உடனே ரசூல்லா செஞ்ச மொதல் வேலை, ஃபர்ஸ்ட் முஷ்ரிக்குகளை ஒழிச்சு கட்டினாங்க, அதுக்கப்புறம் காஃபிர்கள் இதுங்களை யூதர்களை ஒழிச்சு கட்டினாங்க, அதுக்கப்புறம் கடைசி காலகட்டத்தில் தன்னுடைய ஹிஜ்ரி ஒன்பதாவது காலகட்டத்தில் ரசூல்லா முனாஃபிக்குகளை ஒழிச்சு கட்டினாங்க. நம்ம நிறைய நினைச்சிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, முனாஃபிக்குகளை ரசூல்லா அப்படியே விட்டுட்டாங்க, அவங்களோட ஒரு muslim உக்கு உண்டான ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படியே கொடுத்தாங்கன்னு நம்ம தப்பா நினைச்சிருந்தோம். ஆனா அப்படி நடக்கல. ரசூல்லா கடைசி நேரத்தில் அவங்கள ஹைலைட் பண்ணாங்க, அவங்கள இழிவுபடுத்தினாங்க, அவங்கள சமுதாயத்திலிருந்து ஒதுக்கி வச்சாங்க, அவங்கள ஓரம் கட்டப்பட்டாங்கிறது தான் வந்து நமக்கு ஆதாரப்பூர்வமான செய்திகள் மூலமாகவும் quran லேயே தெல்ல தெளிவாகவும் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இப்போ இதுல வந்து முனாஃபிகளை வந்து என்னென்ன இதுல நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. இதுல முனாஃபிகளுடைய திட்டங்களை பத்தியும் வந்து தபுக் நேரத்துல ஒரு சில விஷயங்கள் quran ஹதீஸ்ல கிடைக்குது. என்ன பண்ணாங்கன்னா அவங்க பிளான் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் பிளான் என்னன்னா, ரசூல்லா போறாங்க இல்லையா தபுக்கு, போயிட்டு ரிட்டர்ன் வரும்போதோ இல்ல போகும்போதோ ரசூல்லாவை எங்கேயாவது கொலை பண்ணிடணும், ரசூல்லாவை சீக்கிரட்டா எங்கேயாவது ஒரு இடத்துல சந்தர்ப்பம் பார்த்து ரசூல்லாவை கொலை பண்ணிடணும். முனாஃபிகள் ரசூல்லா கூடவே டிராவல் பண்றாங்க. இது ஒரு பிளான். ரெண்டாவது பிளான் என்ன அப்படின்னா, அங்க ரசூலா கொன்னுட்டு இங்க அப்துல்லா பின் உபை இருக்கான் இல்லையா, முனாஃபிக்குடைய தலைவன், இவனை வந்து தலைவராக்கி விட்டுறணும் மதீனாவுக்கு. அவர்னாலதான் தடைப்பட்டுச்சு இவனுடைய பதவி ஏற்பு. அது மறுபடியும் வந்து இதாயிரணும். இப்ப என்ன ஆயிருச்சு, பிளஸ் ஒரு புதிய அரசாங்கமும் ஒண்ணு நிறுவப்பட்டிருக்கு, போட்டியே இல்லாம ஒரு இதுவும் கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்றாங்க, அதை பண்றாங்க. அதுக்கு அடித்தளமா ரசூலா மஸ்ஜித் நபி கட்டினாங்கல்ல, அது மாதிரி இவனுக்கு ஒரு பள்ளிவாசல் கட்டுறான். அந்த மஸ்ஜிதுல் லிரார் இருக்குல்ல, இவனுக்கு ஒரு ஹெட் குவார்டர்ஸ் கட்டுறான். அவன் ஆளு முனாஃபிகள் எல்லாமே அங்க அசம்பிள் ஆவாங்க. இங்க மஸ்ஜித் நபவியில முஸ்லீம்கள் தொழுவு நடத்துவாங்க, முனாஃபிகள் எல்லாமே அங்க மஸ்ஜிதுல் லிரார்ல தொழுவு நடத்துவாங்க. அவங்களும் ஒரு மர்க்கஸும் ஏற்படுத்தி அழகா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல இன்னொரு விஷயமா அவங்க ஆசை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. என்னன்னா, மோதுறது யார் கூட, ரசூல்லா ஹெர்குலிஸ் கூட மோதுறாரு. அப்ப இவங்க என்ன சொன்னாங்கன்னா, போகும்போது அரபுகள்கிட்ட போய் இவங்க போய் அடிச்சு இவங்களுடைய பலத்தை காமிச்சு ஏதோ ஜெயிச்சிட்டாங்க. அதாவது மக்காவாசிகள் கூட இவங்க ஜெயிச்சிட்டாங்க. மக்காவாசிகள்லாம் வந்து அந்த அளவுக்கு ட்ரைனிங் எடுத்த ஆளுங்க கிடையாது. ஆனா ஹெர்குலிஸ் அவன் போருக்குனே ட்ரைனிங் எடுத்திருக்கான். அவன் படம் எவ்வளவு வச்சிருக்கான், அவன் எக்யூப்மெண்ட் லேட்டஸ்ட் எவ்வளவு இருக்கு. ஸோ எப்படியும் ரசூலா திரும்பி வர மாட்டாங்கன்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தாங்க. போனா அது ஒன் சைடு ஆபரேஷன், இது போய் இவங்க திரும்பி வர போறதில்ல, நசுக்கப்படுவாங்க. ஏற்கனவே காலித் பின் வலீத் தப்பிச்சு வந்தா போதும் தான் வந்தார். அதே கால்குலேஷன் தான் இவங்களும் பண்றாங்க. அப்ப அதெல்லாம் பண்ணிட்டு போறாங்க. அதை பத்தி ALLAH quran ல சொல்றான், தங்களால் அடைய முடியாததையும் அடைந்து விட முடியும் முயன்றனர் அப்படின்னு சொல்லி ஒன்பது எழுபத்தி நாலுல ALLAH சொல்றான். இவங்களுடைய கற்பனையை பத்தி ALLAH இங்க சொல்றான். பதினேழு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு ALLAH சொல்றான், நபியே உம்மை உம்முடைய பூமியிலிருந்து அடியோடு பெயர்த்து உம்மை வெளியேற்றி விட அவர்கள் முனைகிறார்கள். உன்னை ஊரை விட்டு அவங்க வெளியேற்றணும்னு முனைகிறார்கள். ஆனால் அவர்களோ உமக்கு பின்னர் சொற்ப நாட்களை அன்றி தங்கி இருக்க மாட்டார்கள். உன்னை வெளியேற்றணும்னு இவங்க நினைக்கிறாங்க. இது மக்காவுக்கு பயன்படுத்தின அதே வசனம் ALLAH இங்க பயன்படுத்துறான். உனக்கு உன்னை துரத்தி விட்டு இவங்க வந்து அங்க தங்கிட முடியாதுங்கிறான். அதே மாதிரி ரசூல்லா திரும்பி போகும்போது யார் மவுத்து? இந்த அப்துல்லா பின் உபை பின் சலூல் இருக்கிறான் இல்லையா, அவன் மவுத்து. முனாஃபிக்குடைய தலைவன் வந்து மவுத்து. ALLAH வந்து அவனை சாவடிச்சிடறான். திடமாக உமக்கு முன்னரும் நாம் அனுப்பி நம் தூதர்கள் விஷயத்தில் இதுவே வழிமுறையாக இருந்து வந்துள்ளது. இந்த நம்முடைய வழிமுறையில் எந்த மாற்றத்தையும் நீர் காண மாட்டேன்னு சொல்லி ALLAH இது சொல்றான். இதுல வந்து வர்ற வழியில இவங்களுடைய அந்த கொலை முயற்சி இருக்குல்ல, ரசூலாவை கொல்லணும் அப்படிங்கிறது. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா முஸ்னத் அகமதுல இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது செய்தியா வந்து இது வருது. என்ன பண்றாங்கன்னா, ரசூல்லா வந்து வர்ற வழியில ஒரு அறிவிப்பாளரிடம் என்ன சொல்றாங்கன்னா, ரசூலா வந்துட்டு இருக்காங்க, டிராவல் பண்றாங்க, நைட்டு நல்ல இருட்டான நேரம், நைட்டு நைட்ல என்ன பண்றாங்க, வரும்போது ஒரு ஒரு மலைப்பகுதி ஒன்று மேல ஒரு வழி போகுது, கீழே ஒரு வழி போகுது. ரசூலா என்ன சொல்றாங்க, எல்லாரும் கீழ் வழியில போங்க, நான் மட்டும் தான் மேல் வழியில போவேங்கிறாங்க. வேணும்னே இவங்களை பொறி வச்சு, அதாவது இந்த நயவஞ்சர்களை பிரிச்சு பிடிக்கணுங்கிறதுக்காகவே ரசூலா சொல்றாங்க, யாரும் மேல் வழியில வரக்கூடாது, மேல் வழியில ரசூலா மட்டும் போவாங்கன்னு ஒரு அறிவிப்பாளர் விட்டு அனௌன்ஸ் பண்ண சொல்றாங்க. mohammed ரசூலா தவிர வேற யாரும் போக மாட்டாங்க, எல்லாரும் கீழ் வழியை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. சரி, ஏதோ தனியா ரசூலா விரும்புறாங்கன்னு சொல்லி விட்டுறாங்க. கூட ரசூலா என்ன பண்றாங்க, சொல்லிட்டு ரெண்டு பேரை மட்டும் கூட வச்சுக்கிறாங்க. ஒன்னு அம்மார் பின் யாசிர், இன்னொன்னு ஹுதைஃபத்துல் யமான். இந்த ரெண்டு ரசூல் ரெண்டு நபித்தோழர்களையும் ரசூலா கூட்டிக்கிட்டு போறாங்க. கரெக்டா அந்த பாதைக்குள்ள நுழையறாங்க. தலையில முகத்துல துணியை சுத்திக்கிட்டு ஒரு கூட்டம் வருது. கரெக்டா மேல ஏறிட்டாங்க, மலைப்பகுதியில ஏறிட்டாங்க. ஒரு கூட்டம் வந்து முகத்தை சுத்தி தலையை சுத்திட்டு துணி சுத்திட்டு வருது. ரசூலா டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க, வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிறோம்ல மேல யாரும் அவன் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலா கோவம் வருது. கோவம் வந்தோடனே ரசூலா பார்த்து ஹுதைஃபா ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க, ஹுதைஃபா அவங்களை அடி அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் வந்து ஹுதைஃபா ரலியல்லாஹு சொல்ல உடனே ஹுதைஃபா ரலியல்லாஹு அம்மார் ரலியல்லாஹு ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த வர்ற கூட்டத்தினரை குச்சி எடுத்துட்டு விரட்ட ஆரம்பிக்கிறாங்க. கையில ஒரு கம்பு வச்சிருக்காங்க, எடுத்து ஒரு ஒட்டகத்து மேல ஒரு அடி அடிக்கிறாங்க, ஒட்டகம் ஓடிடுது. வர்ண ஒட்டகங்கள் எல்லாமே திரும்பி ஓட ஆரம்பிச்சிருது. எல்லாரும் ஓடிடுறாங்க. போய் விரட்டி விட்டுட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ரசூல்லாட்ட கேட்கறாங்க, ALLAH வுடைய தூதரே யார்? ரசூல்லா வந்து இவரை பார்த்து கேட்கறாங்க, அம்மார் ரலியல்லாஹு பார்த்து கேட்கறாங்க, அம்மாரே வந்தவர்கள் யார் என்று நீ அறிவீரா அப்படிங்கிறாங்க. அவர் சொல்றாரு, இல்ல இருட்டா இருந்துச்சு, எனக்கு ஒண்ணும் தெரியல, ஆனா முகத்துல துணியும் மூடி இருந்தாங்க, ஆனா அவங்களுடைய ஒட்டகங்கள் மட்டும் எனக்கு கொஞ்சம் அடையாளம் மாதிரி தெரியுது அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, அவங்களுடைய எண்ணம் என்னன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. தெரியல அப்படிங்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, என்னை கீழே தள்ளி இந்த மலையிலிருந்து தூக்கி என்னை வீசணும் அப்படிங்கறது தான் இவங்களுடைய எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க. எத்தனை பேர் அவங்க இருந்தாங்க அப்படின்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. பதினாலு பேர் மொத்தம், பதினாலு பேர் அதுல இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரசூல்லா கீழே மறுபடியும் அந்த மலைப்பகுதியும் கீழே போய் ஜாயின் ஜாயிண்ட் ஆகுது. மறுபடியும் போய் அந்த மக்களோட ஜாயின் பண்ணிட்டு மறுபடியும் எல்லாரையும் கூப்பிட்டு ரசூல்லா எச்சரிக்கை பண்றாங்க, யார் வந்தீங்க மேல, வந்தவங்க முதல்ல வெளியே வாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு மூணு பேருடைய பேரே சொல்லி கூப்பிட்டுறாங்க, நீ வா நீ வா நீ வாங்குறாங்க, நீ வா நீ வா நீ தானே வந்த அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே அவர் சொல்றாரு, இல்லைங்க மேல வந்து வரக்கூடாதுன்னு சொன்னது என் காதுல உழுவல, இந்த அறிவிப்பாளர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார்ல ரசூல்லா மட்டும் தான் போகணுன்ட்டு, அது எங்க காதுல உழுவல அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்றாங்க. ரசூலா வந்து விட்டுறாங்க, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அப்போதான் வந்து சஹாபாக்கள் வந்து கேட்கறாங்க, நீங்க சொல்லுங்க நாங்க இவங்களை கொன்னுடுறோம், அந்த பதினாலு பேருடைய பேரை சொல்லுங்க, அவங்க யாருன்னு பார்த்து நம்ம கொல்றோம் அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. வேண்டாம், mohammed தன்னுடைய தோழர்களை கொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பழி வந்துரும், அதனால வந்து நான் வந்து இவரை இது பண்ணிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு மட்டும் இந்த பதினாலு பேருடைய பேரை வந்து ரசூலா சொல்றாங்க. அதுல பன்னெண்டு பேருடைய பேரை வந்து ரசூலா சொல்றாங்க.